உலகில் அதிக செல்வாக்குள்ள 10வது முஸ்லிம் தலைவர் அங்கீகாரத்தை அன்வார் பெற்றார். வீடற்றவர்களுக்கு உணவு தானம் வழங்குங்கள், ஆனால் விரயத்தை தவிர்க்க விதிகளை பின்பற்ற NGOக்களுக்கு அறிவுறுத்து. 1 மில்லியன் ரிங்கேட் அயன்மேன் போட்டிக்காக மொட்டையடித்துக் கொண்ட ஷேட் சாடிக். ஷாலாமில் பரவிய காட்டுத்தீ, 6 ஏக்கர் நிலம் தீயிக்கிரையானது. வானில் ஸ்டேடியமா மறுக்கும் சவுதி அரேபியா. வைரலான படங்கள் அனைத்தும் AIயின் கைவண்ணமே. ஜோர்டனின் ரோயல் இஸ்லாமிய ஆய்வுகள் மையம் RISSC வெளியிட்ட உலகின் 500 மிகவும் செல்வாக்குமிக்க முஸ்லிம்கள் என்ற புத்தகத்தின் 2026 பதிப்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் 10வது செல்வாக்குமிக்க முஸ்லிம் நபராக பெயரிடப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு இதே பிரிவில் 15வது இடத்தில் இருந்து அன்வார் உயர்வு பெற்றார். அன்வாரின் தலைமைத்துவத்திற்கும் உலகளவில் மலேசியாவின் நிலைக்கும் அனைத்துலக அங்கீகாரத்தை இது பிரதிபலிக்கிறது. உலகின் மிகவும் செல்வாக்குமிக்க 50 முஸ்லிம் நபர்களில் அன்வாரும் பட்டியலிடப்பட்டுள்ளார். பட்டியலில் முதல் இடத்தில் Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani இருக்கிறார். சவுதி அரேபியாவின் மன்னர் Salman bin Abdul Aziz Al Saud 8வது இடத்திலும் மற்றும் இந்தோனேசிய அதிபர் பிரபோவோ சுபியாந்தோ 15வது இடத்திலும் உள்ளனர். இஸ்லாமிய தலைவர் மற்றும் உலகில் செல்வாக்குள்ள அரசியல்வாதி என்ற நிலையில் அன்வார் 7வது இடத்தில் இருக்கிறார். கடந்த ஆண்டு இதே பட்டியலில் 9வது இடத்தில் இருந்த அன்வார் இஸ்லாமிய உலகில் அல்லது முஸ்லிம்களிடையே குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கொண்டு வரும் திறன் தற்போது 10வது இடத்தில் உள்ள பிரபோவோ, 13வது இடத்தில் உள்ள எகிப்து அதிபர் அப்டல் ஃபத்தா சை அல் சிசி ஆகியோரை பின்தள்ளி இவ்வாண்டு அன்வார் 7வது இடத்திற்கு உயர்ந்தார். தாய்லாந்து மற்றும் கெம்போடியாவிற்கும் இடையிலான பதற்றங்களை தணிப்பதில் தென்கிழக்காசியாவில் ஒரு ஆக்கப்பூர்வமான அமைதி தரகர் என்ற மலேசியாவின் பிம்பத்தை வலுப்படுத்திய அன்வார் ஆக்கிரமிப்புக்கு எதிரான பாலஸ்தீன உரிமைகளுக்கு தீவிர ஆதரவாளராகவும் இருந்து வருகிறார்.
47வது ஆசியான் உச்சநிலை மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்புகளின் போது காசா பிரச்சினைக்கு ஒரு விரிவான தீர்வை தொடர்ந்து வலியுறுத்த மலேசியா ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக் கொண்டது. ட்ரம்புடனான ஒவ்வொரு சந்திப்பையும் அது அதிகாரப்பூர்வமாகவோ அல்லது அதிகாரப்பூர்வமற்றதாகவோ இருந்தாலும் காசாவின் நிலைமை குறித்த கவலைகளை எழுப்ப முழுமையாக பயன்படுத்தியதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார்.
On Gaza, we welcome your comprehensive plan to end the Gaza conflict. It has given the world a glimmer of hope that even in the most intractable conflicts, diplomacy and determination can prevail.
We have another situation like that right now in the Middle East and Gaza. You might have read a little bit about Gaza.
And we trust that with your leadership, Mr. President, we'll achieve a just and durable peace.
And I must also share with you here that I took the opportunity, full opportunity, exploring other issues too, and thank the President for his effort to secure peace in many parts of the world, including Gaza.
போர் நிறுத்தம் மட்டுமல்லாமல் காசா பிரச்சினைக்கு ஒரு விரிவான தீர்வு வேண்டும் என்பதே மலேசியாவின் நிலைப்பாடு. அவ்வகையில் பாலஸ்தீன இறையாண்மையை அங்கீகரிப்பதன் மூலம் ஒரு விரிவான தீர்வின் அவசியத்தை ட்ரம்பிடம் விளக்கியதாக அன்வார் கூறினார். காசா மற்றும் பாலஸ்தீன மக்களின் முழுமையான இறையாண்மை உரிமைகளை அங்கீகரிக்காமல் தாக்குதல்களை நிறுத்துவதன் மூலம் மட்டுமே காசா பிரச்சினைக்கு தீர்வாகாது என இன்று மக்களவையில் பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது அன்வார் தெரிவித்தார். வர்த்தக அம்சத்தை தவிர ட்ரம்புடனான சந்திப்பில் இருந்து வேறு என்ன நன்மைகள் கிடைத்தன என்பதை கூறுமாறு பிரதமரிடம் கேட்கப்பட்டது. கோலாலம்பூர் சாலைகளில் தங்கியிருக்கும் வீடற்றவர்களில் பலர் கிடைத்ததை சாப்பிடும் காலம் போய் தற்போது உணவுகளை தேர்ந்தெடுத்து மட்டுமே சாப்பிடுகிறார்கள். தனிநபர்கள், அரசு சார்பற்ற அமைப்பினர், NGO என ஏராளமானோர் உணவு தானம் வழங்குவதும் அதற்கு காரணம் என கூட்டரசு பிரதேச அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலிஹா முஸ்தபா கூறினார். அதுவும் அரசின் அனுமதியின்றியும் தவறான நேரத்திலும் கூட உணவு தானங்கள் வழங்கப்படுகின்றன. இதனால் பெரும்பாலும் உணவுகள் வீணாகி மாநகரின் சுகாதாரத்தை பாதிக்கின்றன என்றார் அவர். இதை சமாளிக்க DBKL, Chow Kit, Medan Tuanku மற்றும் அஞ்சுங் கும்பாரா ஆகிய 3 அதிகாரப்பூர்வ மையங்களில் மட்டுமே உணவு தானங்களையும் அத்தியாவசிய பொருட்களையும் வழங்க அனுமதி வழங்கியுள்ளது. இதனிடையே DBKL தற்போது மாநகர அமைப்பை மாற்றி வீடற்றவர்கள் தெருக்களில் தூங்கும் செயல்பாடுகளை குறைக்கும் திட்டத்தை ஆய்வு செய்து வருகிறது. இதற்காக லண்டன், டோக்கியோ, சிங்கப்பூர் போன்ற நகரங்களில் உள்ளது போல் படுத்துறங்குவதற்கு கடினமான பெஞ்ச் வடிவமைப்பு, அதிக வெளிச்சம் மற்றும் நிலப்பரப்பு அமைப்பை மாற்றி தெருக்களை பாதுகாப்பானதாக்கியும் நீண்ட நாள் தங்குவதை தடுக்கவும் ஆராயப்பட்டு வருகிறது.
இத்திட்டம் மாநகரம் என்றுமே மக்கள் தோழமையாக இருப்பதை உறுதி செய்யும் அதேவேளை வீடற்றவர்கள் மாநகர வீதிகளில் நிரந்தரமாக தங்குவதை தடுக்கும் என ஜலிஹா நம்பிக்கை தெரிவித்தார்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. இது ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
நாட்டின் முதன்மையான சகிப்புத்தன்மை போட்டியான அயன்மேன் மலேசியா 2025 இந்த சனிக்கிழமை 13 மணி நேரத்திற்குள் முடிக்க மூவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷேட் சாடிக் உறுதியாக உள்ளார். முன்னாள் இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சரான 32 வயதுடைய அவர் இப்போட்டியை வெற்றிகரமாக முடித்தால் மூவர் மக்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட 1 மில்லியன் நன்கொடையை பெறுவதற்கான சவாலை ஏற்றுக்கொள்கிறார். உள்ளூர் ஃபேஷன் பிராண்டான பிரிமா வேலட் இந்த சவாலை வெளியிட்டது. 3.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீச்சல், 180 கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டம் மற்றும் 42.2 கிலோமீட்டர் நெடுந்தூர ஓட்டம் ஆகியவற்றை கொண்ட ட்ரைத்லன் போட்டியை ஷேட்சாடி குறிப்பிட்ட நேரத்திற்குள் முடித்தால் ஊக்கத்தொகையை 1 மில்லியன் ரிங்கேட் வழங்குவதற்கு பிரிமா வேலட் உறுதியளித்தது. இந்த சவால் தனிப்பட்ட லாபத்திற்காக அல்ல, மாறாக தனது தொகுதி மக்களுக்கு உதவுவதற்காக என்று நேற்றிரவு தனது முகநூல் மற்றும் டிக்டாக் கணக்குகளில் பகிரப்பட்ட பதிவில் ஷேட்சாடி குறிப்பிட்டார். தனது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தும் வகையில் அவர் தனது தீவிர பயிற்சியின் கிளிப்களை பகிர்ந்து கொண்டதோடு தலையையும் மொட்டையடித்துக் கொண்டார். இந்த நடவடிக்கை போட்டியில் 3 வினாடிகள் தனக்கு சாதகமாக இருக்கும் என அவர் கேலி செய்தார். கடந்த ஆண்டு நடைபெற்ற போட்டியில் சைக்கிள் ஓட்டத்தில் கலந்து கொண்டபோது மரக்கிளையில் மோதியதில் போட்டியை 13 மணி நேரம் 13 நிமிடங்களில் முடித்தார். எனினும் போட்டியை முடிப்பதற்கான ஒட்டுமொத்த நேரத்தில் இது 30 நிமிடம் தாமதமாகும். அயன்மேன் மலேசியா மற்றும் அயன்மேன் 70.3 லங்காவி 2025 ஆகியவை இந்த சனிக்கிழமை லங்காவி தீவில் நடைபெற உள்ளது. இப்போட்டியில் 65 நாடுகளை சேர்ந்த 1800க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கின்றனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நேற்று மாலை ஷாலாம் புஞ்சா பிரடானா தாமான் பிரடானா ஹைட் அருகாமையில் உள்ள ஜலான் புலாவ் அங்சா U10/2 பகுதியில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியில் தீப்பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. அக்காட்டின் சுமார் 6 ஏக்கர் நிலப்பரப்பு தீயுக்கு இரையானதென்று சிலாங்கூர் மாநில மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை தெரிவித்துள்ளது.
சம்பவம் தொடர்பான தகவல் கிடைக்கப்பெற்ற உடனேயே புக்கிட் ஜெலுத்தோங் தீயணைப்பு நிலையத்தில் இருந்து தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபட்டனர். தொடக்கத்தில் தீ சுமார் 2 ஏக்கர் பகுதியில் மட்டுமே பரவி இருந்தது என்றும் சில நேரங்களிலேயே அது விரிவடைந்து சுமார் 6 ஏக்கர் பகுதியை சூழ்ந்தது எனவும் இயக்க தளபதி முகமது ஃபக்ருல்லா அப்துல் மனாஃப் தெரிவித்தார். சில மணி நேரங்களிலேயே சுமார் 80% பகுதி தீயணைப்பு வீரர்களால் அணைக்கப்பட்டது என்றும் மேலும் 20% பகுதியில் இருக்கும் தீயை அணைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்றதென்றும் அறியப்பட்டது. இந்த சம்பவத்தில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 21ஆம் தேதி 5.76 மில்லியன் ரிங்கேட் மதிப்புள்ள நகைகள் கொள்ளையிட்டது மற்றும் அந்த கொள்ளைக்கு உடந்தையாக இருந்ததாக பசிர்மாஸ் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இன்று கொண்டுவரப்பட்ட குற்றச்சாட்டை ஒரு காதல் ஜோடி மறுத்தனர். மஜிஸ்ட்ரேட் ஃபரிட் சைட் அலி முன்னிலையில் தனித்தனியாக குற்றச்சாட்டு படிக்கப்பட்ட போது 59 வயதுடைய வீச்சின் ஓய் மற்றும் அவரது காதலியான 57 வயது வி ஃபெய்ஃபாங் ஆகியோர் மறுத்தனர். பசீர்மாஸிற்கு அருகே ஜலான் புசாரில் உள்ள ஐக்லி ஜெயா செண்டரியான் பர்ஹாட் அடகு கடையில் உள்ள ஒரு பெண்ணை அக்டோபர் 21ஆம் தேதி நண்பகல் 1:30 மணியளவில் கத்தி முனையில் மிரட்டி 5.76 மில்லியன் ரிங்கேட் மதிப்புள்ள நகைகளை கொள்ளையிட்டதாக சின் ஓய் மீது குற்றம் சாட்டப்பட்டது. குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் 14 ஆண்டு சிறை மற்றும் அவசியமானால் பிரம்படி விதிக்கப்படும் குற்றவியல் சட்டத்தின் 392வது மற்றும் 397வது பிரிவின் கீழ் அந்த ஆடவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அதே வேளையில் அதே நாள் மற்றும் அதே நேரத்தில் இந்த கொள்ளையில் சின்ஓய்க்கு உடந்தையாக இருந்ததாக ஃபெய்ஃபெங் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அவ்விருவருக்கும் ஜாமீன் அனுமதிக்கப்படவில்லை. அவ்விருவர் மீதான குற்றச்சாட்டு மீண்டும் மறுவாசிப்புக்காக நவம்பர் 6ஆம் தேதி செவிமடுக்கப்படும்.
தீபம் ஜொலிக்கட்டும், தீப ஒளி குலுங்கட்டும், வாழ்க்கை இனிக்கட்டும், நம்ம கொடி பறக்கட்டும்.
தனது மனைவி மற்றும் மகளை கத்தியால் தாக்கியதாக நம்பப்படும் ஆடவனை போலீசார் கைது செய்தனர். கடுமையான காயத்திற்குள்ளான அந்த இருவரையும் சீபு பெருமாய் ஜெயாவில் உள்ள அவர்களது வீட்டில் கைவிட்ட பின்னர் அங்கிருந்து வெளியேறிய 57 வயது சந்தேக நபர் நேற்று மாலை 4:15 மணிக்கு கனோவிட் பகுதியில் சிறப்பு பணிக்குழுவால் தடுத்து வைக்கப்பட்டதாக சீபு போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் ஜுல்கிப்லி சுஹைலி தெரிவித்தார்.
விசாரணைக்கு உதவுவதற்காக சந்தேக நபரை தடுத்து வைக்கும் உத்தரவு சிபு மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் பெறப்படும். குற்றவியல் சட்டத்தின் 326வது பிரிவின் கீழ் இந்த விவகாரம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதோடு அவர்கள் தாக்கப்பட்டதற்கான நோக்கத்தை கண்டறிவதற்கான நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டு வருவதாக ஜுல்கிப்ளி சுஹாய்லி வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டார். நேற்று காலை 7 மணி அளவில் நடைபெற்ற தகராறில் ஒரு தாய் மற்றும் மகள் பலத்த காயத்திற்கு உள்ளானது குறித்து போலீசிற்கு தகவல் கிடைத்தது.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
2034ஆம் ஆண்டு உலகக்கோப்பைக்காக சவுதி அரேபியா வானளாவிய கட்டிடத்தின் மேல் ஸ்டேடியம் ஒன்றை அமைக்க உள்ளது என்ற தகவல் முற்றிலும் பொய்யானது என்று அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். சமீபத்தில் சமூக ஊடகங்களில் பரவி மில்லியன் கணக்கான பார்வைகளை பெற்று வைரலான நியோம் ஸ்கை ஸ்டேடியம் எனும் காணொலி செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்டது என்றும் இது நிஜத்திட்டமல்ல என்றும் விளக்கமளிக்கப்பட்டது. சவுதி அரேபியா தற்போது உருவாக்கும் ஸ்டேடியம் பாலைவன பகுதியில் அமைந்த மலை சரிவில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 350 மீட்டர் உயரத்தில் இருக்கும். இது நியோம் நகர திட்டத்தின் the line ஒரு பகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மலை ஸ்டேடியம் 2034ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் ஃபீஃபா உலகக்கோப்பைக்காக பரிந்துரைக்கப்பட்ட 15 அரங்குகளில் ஒன்றாகும் என்றும் எந்த அமைப்புகளும் வானில் ஸ்டேடியம் அமைக்கப்படுவது குறித்து எந்த தகவலையும் வெளியிடவில்லை என்றும் கூறப்பட்டது.